பறக்கும் போது ஏ மாயக்கண்ணன் கோபாலன் இந்த வடிவத்திலே இருந்துமாக ரூபம் கொண்டு பூமியிலே நின்று கொண்டு பாதாளம் நோக்கித்தானே, பாதாளம் நோக்கித்தானே நமது மாயவனார் பயணமானார். ஆண்டவனாகிய பகவானுடைய சடாபாகத்தை காண வேண்டும் என்பதாக சொல்லி பிரம்மா அழகு பட்சி வண்ணப்பட்சி வாகனத்திலே அமர்ந்து 1000 வருட காலங்களாக ஆகாயத்தில் பறந்து விட்டிருக்கிறார்.
ஆமையா. சரி. எப்படி?
ஆகாயத்தை நோக்கி பறக்கும் பொழுது அன்னப்பச்சி வாகனம் துடைய ரெக்கைகளெல்லாம் கீழே பறந்து பறந்து விழுது.
ஆமா.
அது எவ்வளவு பறந்து போகுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த ரெக்கைகளெல்லாம் கீழே விழுகின்றது.
சரி. ஆமையா.
பிரம்மா நினைக்குகின்றார், நாளுக்கு நாள் நமக்கு ஆரோக்கியம் இருந்தாலும் இந்த அன்னப்பச்சி வாகனத்துக்கு நாளுக்கு நாள் ரெக்கையெல்லாம் கீழே உதிர்ந்து போகுது.
என்ன? ஆமா. ஆ, போகிறதே.
இனிமே 1000 வருட காலங்களாகவும் நம்ம ஆகாயத்தை நோக்கி பறந்து போறோமே, பகவானுடைய சதாபகத்தை பகவானை நம்மளாலே காண முடியவில்லையே என்பதாகவே மனதிலே எண்ணிக்கொண்டு
ஆமா. ஆமையா. ஆமோ.
ஆண்டவனாய பகவானை காண முடியவில்லை என்பதாக மனதிலே எண்ணிக்கொண்டிருக்கின்ற பொழுது
ஆமையா. ஆமையா.
மாய கண்ணனாகிய பெருமான் கோபாலமூர்த்தி உண்மையிலே இவர் சடாபாகத்தை காணுகிறாரா என்று கண்ணனாகிய பெருமான் அறிவதற்கு பன்றி ரூபங்களை கொண்டு பூமியிலே பாதாளத்தை நோக்கி அவர் அப்படியே போய்கிட்டே இருக்கார்.
ஆமா. சரி. ஆமா. ஆமையா.
மேலே பார்த்து கொண்டு பாதாளத்தை நோக்கி போகும் பொழுது இருக்கின்ற நாளையில
ஆமா. நாளையில.
இறந்து வரும் நாளை.